ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களோட சேனல், நான் உங்க சுகுமார். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, ஒவ்வொரு புதன்கிழமையுமே நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு hidden features பார்ப்போம், அப்படி இல்லைன்னா ஒரு கேம் சீரியஸ் தான் பார்ப்போம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு hidden features தான். இது எதை பற்றின hidden features அப்படின்னு பார்த்தீங்கன்னா gboard, அதாவது google கீபோர்டை பற்றின ஒரு hidden ஃபீச்சர் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த google கீபோர்டில் பார்த்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான hidden features இருக்கு. ஸோ அதில் best தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வீடியோ பார்க்க போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் loud oli சேனலுக்கு சப்போர்ட் பண்ணல அப்படின்னா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி loud oli சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Gboard அப்ளிகேஷனுக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கங்க. பலரோட மொபைல்லையும் ஆல்ரெடி அவைலபிளாக இருக்கும். ஜஸ்ட் நீங்கள் அப்டேட் மட்டும் பண்ணிக்கங்க மறக்காமல். ஃபஸ்ட்டு hidden ஃபீச்சர் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம நார்மலாக நம்ம ரெண்டு கையை யூஸ் பண்ணி தான் டைப் பண்ணிகிட்டு இருப்போம். பட் ஆனால் இந்த gboard மூலியமாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு கையிலேயே ஈஸியாக டைப் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இதில் கொடுத்துருக்காங்க. உங்களோட கீபோர்டை ஓப்பன் பண்ணிக்கங்க. அதில் கீழே பார்த்தீங்க அப்படின்னா கமா ஐக்கான் இருக்கும். அதை லாங் ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதில் ஃபஸ்ட்டு வர ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் நீங்கள் கீழே ரைட் சைடு எண்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐக்கான் இருக்கும். அந்த ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா போதும், நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு எந்த இடத்துல வேணாலும் உங்களோட கீபோர்டை வச்சுக்கலாம். அதே போலயே கார்னரை பிடிச்சிட்டு நீங்கள் மூவ் பண்ணீங்க அப்படின்னா கீபோர்டும் சின்னதாயிக்கும். ஆனதுக்கப்புறம் ஜஸ்ட் டிக் கொடுத்துட்டீங்க அப்படின்னா போதும், உங்களோட கீபோர்டு மூவ் ஆயிரும். இதுக்கப்புறம் நீங்கள் ஒரு கையிலேயே நீங்கள் ஈஸியாக டைப் பண்ணிக்கலாம். அண்ட் இதே போல் நீங்கள் லெஃப்ட் ஹேண்டில் டைப் பண்ணுறீங்க அப்படின்னா சைடில் இருக்கக்கூடிய இந்த ஏரோவை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் ஈஸியாக லெஃப்ட் ஹேண்டில் டைப் பண்ணிக்கலாம். செகண்ட் ஃபீச்சர் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம நார்மலாக மற்ற கீபோர்ட்லாம் ஒரு வேர்ட் டைப் பண்ணுறோம் அப்படின்னா ஜஸ்ட்டு அந்த வேர்டை அழிக்கணும், எனக்கு பிடிக்கல அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா பேக் ஸ்பேஸ் கீ இருக்கும். அந்த கீயை ஒவ்வொன்றா ப்ரெஸ் பண்ணும்போது அந்த வேர்டு வரிசையாக அழிஞ்சிட்டே வரும். ஸோ அதுக்கு பதிலாக நீங்கள் ஈஸியாக டெலிட் பண்ணணும் அப்படின்றதுக்கு இதில் ரொம்பவே best ஆப்ஷன் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பேக் ஸ்பேஸை நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு அப்படியே லெஃப்ட் சைடு ஸ்வைப் பண்ணீங்க அப்படின்னா எந்த வேர்டு வரைக்கும் நீங்கள் அழிக்கணுமோ அது ஈஸியாக உங்களுக்கு சூஸ் ஆகிட்டே வரும். அது சூஸ் ஆகிட்டு உங்களுக்கு எந்த வேர்டோட டெலிட் பண்ணுமோ அந்த வேர்டோட எடுத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த வேர்டு ஃபுல்லாகவே அழிஞ்சிரும். ஸோ இது ரொம்பவே வந்து ஈஸியான மெத்தடும் கூட. நீங்கள் லென்த்தான வேர்ட் டைப் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த வேர்டை மட்டும் அழிக்கணும்னா இது ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இதுலேயே தேர்ட் ஃபீச்சர் பார்த்தோம் அப்படின்னா, நம்ம நார்மலாக நம்மளோட கீபோர்டில் ஏதாவது ஒரு வேர்ட் டைப் பண்ணி முடிச்சிருவோம். முடிச்சதுக்கப்புறம் லாஸ்ட்டாக கொஸ்டின் மார்க் இல்லை டாட்டு இல்லை அட் சிம்பிள் இல்லை கரன்சி சிம்பிள் ஏதாவது ஒன்று நம்ம போடணும் அப்படின்னா இந்த கேரக்டர்ஸ் எல்லாத்துக்குமே நம்ம கீழே இருக்கக்கூடிய இந்த 1 2 3 ஐக்கானை கிளிக் பண்ணோம் அப்படின்னா சேஞ்ச் ஆகும். அதுக்கப்புறம் நம்ம டைப் பண்ணுவோம். ஸோ அதுக்கு பதிலாக ரொம்பவே ஈஸியான மெத்தட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த 1 2 3 பட்டனை லாங் ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே அந்த கேரக்டர்ஸ் வந்து வந்துடும். நீங்கள் சூஸ் பண்ணதுக்கப்புறம் பேக் டெக்ஸ்ட்டே உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த கேரக்டர் சூஸ் பண்ணிவிட்டு பேக் வருவீங்க. இது அப்படி இல்லாமல் நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஃபிங்கரை மூவ் பண்ணீங்க அப்படின்னாலே போதும், உங்களுக்கு ஈஸியாக சூஸ் ஆயிரும். 1 2 3 ஜஸ்ட் ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நார்மலாக நீங்கள் டைப் பண்ணக்கூடிய 1 2 3 வந்துடும். உங்களுக்கு பாஸ்வேர்டு ஏதாவது ஒரு இடத்துல டைப் பண்ணும்போது உங்களுக்கு கரெக்டான 1 2 3 இது போல் நீங்கள் டைப் பண்ணோம் அப்படின்னா இந்த இதை நீங்கள் யூஸ் பண்ணி ஈஸியாக 1 2 3 டைப் பண்ணிக்கலாம். அண்ட் ஃபோர்த் hidden ஃபீச்சர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம நார்மலாக நம்மளோட கீபேடில் தீம்ஸ்லாம் செட் பண்ண முடியாது. பட் ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தீம்ஸ் செட் பண்ணிக்கலாம். அண்ட் அதே போலயே நீங்கள் உங்களோட ஃபோட்டோவும் பேக்ரவுண்டாக நீங்கள் செட் பண்ணிக்க முடியும் கீபேட்லேயே. அது எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களோட கீபேடை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு கீழே இருக்கக்கூடிய அந்த கமா ஐக்கான லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதில் செட்டிங்ஸ் வரும். செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணிவிட்டு தீம்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. தீம்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டம்ஸ்ன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க அப்படின்னா கேலரி கேட்பாங்க. கேலரியில் உங்களுக்கு எந்த ஃபோட்டோ பிடிக்குதோ அதை சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு அதை மூவ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டான ஃபோட்டோ எங்கே செட் பண்ணுமோ அது மாதிரி செட் பண்ணிட்டு டன் கொடுத்துருங்க. ஃபோட்டோவோட பிரைட்னஸ் அதிகமாக இருக்கணுமா இல்லை கம்மியாக இருக்கணுமா அப்படின்றத பிரைட்னஸ் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு டன் கொடுத்துருங்க. உங்களோட கீபேடில் உள்ள கீபோர்ட்ஸ் எல்லாமே பாக்ஸ் பாக்ஸாக பவுண்ட்ரி தெரியணுமா இல்லாட்டி அந்த பவுண்ட்ரி இல்லாமல் இருக்கணுமா அப்படின்னு கேட்பாங்க. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை சூஸ் பண்ணிட்டு அப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஜஸ்ட் பேக் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட கீபேடில் உங்களோட ஃபோட்டோ பேக்ரவுண்டாக இருக்கும். இது ரொம்பவே அழகான தீம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஃபிஃப்த் hidden ஃபீச்சர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம நார்மலாக யாராவது ஒரு விஷயம் கேட்குறாங்க அப்படின்னா நம்ம கூகுளில் போய் சர்ச் பண்ணிட்டு தான் வந்துட்டு நம்ம கீபோர்டில் டைப் பண்ணி சென்ட் பண்ணுவோம். ஸோ அதுக்கு பதிலாக நீங்கள் ஈஸியாகவே கூகுளில் டேரெக்டாகவே நீங்கள் சர்ச் பண்ணிக்க முடியும். இது மூலியமாக நீங்கள் மேலே இருக்கக்கூடிய அந்த கூகுள் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன டைப் பண்ணணும், அதாவது வெதர் உங்களுக்கு தெரியல அப்படின்னா வெதர் கண்டிஷன் என்ன அப்படின்னு பார்க்கணும்னு வெதர் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா உங்களோட கரண்ட் லொக்கேஷனோட வெதர் வந்துடும். ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் ஜஸ்ட்டு வெயிட் பண்ணிங்க அப்படின்னா வெதரோட ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்துடும். நீங்கள் ஜஸ்ட்டு சென்ட் பண்ணிக்கலாம் உங்கள் ஃப்ரெண்டுக்கு. அண்ட் அதே போலயே உங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்டு வந்து லொக்கேஷன் கேட்குறாங்க, திருச்சியிலேருந்து சென்னை போகிறதுக்கு எவ்வளோ டைமிங் ஆகும், எவ்வளோ டிஸ்டன்ஸ் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ உங்களுக்கு டிஸ்டன்ஸ் தெரியணும் அப்படின்னா ஜஸ்ட் மேலே இருக்கக்கூடிய அந்த கூகுள் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு திருச்சி டு சென்னை டேரக்ஷன் இல்லை மேப்பு ரூட் இது போல் ஏதாவது ஒன்று போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ரூட்டை டேரெக்டாகவே வந்துடும். கீழே இருக்கக்கூடிய அந்த ஷேர் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்டுக்கு அது டேரெக்டாகவே ஷேர் ஆயிரும். அவங்க அந்த லிங்கை கிளிக் பண்ணிவிட்டு அவங்க டேரெக்டாக கூகுள் மேப்லேயே பார்த்துக்க முடியும். சிக்ஸ்த் hidden ஃபீச்சர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம தமிழில் டைப் பண்ணோம் அப்படின்னா tamil கீபோர்ட்லாம் நம்ம தனியாக இன்ஸ்டால் பண்ணோம், அதை பற்றின வீடியோ போட்டிருக்கோம். பட் ஆனால் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் தனியாக டைப் பண்ணோம் அப்படின்னு தேவையில்லை. அதே போலயே கூகுள் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிரான்ஸ்லேட் சிம்பிள் இருக்கும். இதுக்காக நீங்கள் கண்டிப்பாக கூகுள் டிரான்ஸ்லேட் அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணணும். இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் இந்த ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு காட் it அப்படின்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா போதும். இதுக்கப்புறம் நீங்கள் எந்த லாங்குவேஜ்லேருந்து எந்த லாங்குவேஜ் டிரான்ஸ்லேட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் கொடுத்துட்டு இப்போ ஃபஸ்ட்டு வந்துட்டு இங்கிலீஷ் அப்படின்னு இருக்கும். செகண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்னு கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் இங்கிலீஷில் டைப் பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாகவே உங்களுக்கு தமிழில் வந்துடும். இதுக்காக நீங்கள் டிரான்ஸ்லேட் போயிட்டு டைப் பண்ணிட்டு எகைன் காப்பி பண்ணிட்டு வந்து போடணும் அப்படின்னு அவசியம் இல்லை. நீங்கள் ஜஸ்ட் நீங்கள் டைப் பண்ணீங்க அப்படின்னா போதும், இங்கிலீஷில் ஆட்டோமேட்டிக்காக மேலே டிரான்ஸ்லேட் ஆகிட்டு தமிழில் வந்துடும். ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா செவன்த் hidden ஃபீச்சர், இது ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நார்மலாக நம்ம ஏதாவது ஒரு ஜிப் ஃபைல் சென்ட் பண்ணோம் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் டிஃபால்ட்டாக சில ஜிப் ஃபைல்ஸ்லாம் இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக கூகுளில் போயிட்டு தான் சர்ச் பண்ணி ஜிப் ஃபைலை காப்பி பண்ணிட்டு வந்து போடுவீங்க.
ஸோ அதுக்கு பதிலாக இந்த கீபோர்டு யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் டேரெக்டாகவே ஜிப் ஃபைல் டவுன்லோட் பண்ணி சென்ட் பண்ணிக்கலாம். அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் அந்த கமா ஐக்கான லாங் ப்ரெஸ் பண்ணுங்க. அதில் வரக்கூடிய அந்த எமோஜி சிம்பிளை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா கீழே பாருங்க ஜிஃப் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டு நீங்கள் நார்மலாக என்ன வேர்டு சர்ச் பண்ணோம், இப்போ சப்போஸ் தமிழில் தான் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த சர்ச் பாரில் தமிழில் நீங்கள் டைப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான ஜிப் ஃபைல் வந்துடும். அதில் உங்களுக்கு எந்த ஜிப் ஃபைல் பிடிக்குதோ நீங்கள் டேரெக்டாக அதை சூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் வாட்ஸ்அப்பில் அப்லோட் ஆயிரும் உங்கள் ஃப்ரெண்டுக்கு டேரெக்டாகவே. இந்த 7 hidden ஃபீச்சருமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த 7 hidden ஃபீச்சர்ஸில் உங்களுக்கு எந்த hidden ஃபீச்சர் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க, மறக்காம loud oli சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.